சின்ன வயசுல 9 வியாக்கரணங்களை சூரிய பகவானிடத்துல 9 நாள் படிச்சார்னு நேத்து கதை சொன்னேன். ராமனாலேயே இவர் ஞானம் கொண்டாடப்பட்டிருக்கிறதுங்கிறதையும் சொன்னேன். இத்தனை ஞானம் இருக்கிறவர் இதோ ராமனை கண்டுபிடிச்சிட்டார், இவன் தான் பிரம்மம்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஞானம். ஆனா அதுக்கு அடுத்த ஸ்லோகம், இது நான் சொன்னது கம்பர் பாடினது. வால்மீகி அழகா பாடுறார். ராமனும் லக்ஷ்மணனும் வந்துட்டு இருக்கிறச்சே ஆபரணங்கள்லாம் இருந்திருக்குமா? இருக்காதேதான். கை கை காய் எப்போ கொடுத்தாச்சே, அவ கேட்டாளுங்கிறதுனாலே மாந்தோல் மரவுரி தான் பாக்கி. எல்லா பட்டு பீதாம்பரங்களையும் அவுத்துட்டார், ஆபரணங்களை எல்லாம் களைந்து விட்டார். மாந்தோல் மரவுரி சடமுடி கையில வில்லு, நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தன எம்மி ராமாவோன்னு போசுறோம். நேரிழை சீதை இளங்கோ லக்ஷ்மணன் இவா 2 பேரும் பின்பு போக ராமன் நடக்கிறார். அக்ரத பிரயோ ராமஹ சீதா மத்தியே சுமத்தியமா பிருட்டதொட்டு தனுஷ்பாணிகி லக்ஷ்மணஹா அனுஜகாம. முன்னாடி ராமன், நடுவுல சீதை, பின்னாடி லக்ஷ்மணன். இவர்கள் 3 பேர் நடந்து போவது ஓம்ங்கிற பிரணவம் கால் முளைச்சு நடந்து போறாப்புல இருக்கான். ஓம்ங்கிறத பிரித்தா ஆ உ மான்னு 3 எழுத்தாகும். ஆ உ சேர்ந்தா ஓ, உம்மு சேர்ந்தா ஓம், அ உ ம. இதுல ஆ பரமாத்மாவை சொல்லும், உ மகாலட்சுமி பிராட்டியை சொல்லும், ம ஜீவர்களை சொல்லும். 3 பேர் நடக்கிறாளே. ஆங்கிறது பரமாத்மா ராமன் முன்னாடி நடக்கிறார், ஊங்கிற சீதை மகாலட்சுமி நடுவுல நடக்கிறார், மாங்கிற ஜீவன் லக்ஷ்மணன் தொண்டன் பின்னாடி நடக்கிறார். ஓம்ங்கிறது கால் முளைச்சா நடக்கும், நடந்துட்டு இருக்கே. அதைத்தான் நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தன எம்மி ராமாவோ. ராமன் நடந்து நடந்து நொந்து போய் எங்கே சீதைன்னு தெரியலே தேடிக்கொண்டு வருகிறார். முகமெல்லாம் கவலை தோஞ்ச முகமா இருக்கு. அப்பதான் ஆஞ்சநேயர் அவரை சேவிச்சிருக்கார். பார்த்த உடனே அவர் உள்ளத்துல என்ன தோணணும்? பிரம்மம்னு தோணுது வாஸ்தவம். பிரம்மா அதுக்கு வரம் கொடுத்திருக்கார். அவரும் மகாஞானி. மகாஞானிகளுக்கு கவலையோ உருக்கமோ ஒரு மனசு நடுக்கமோ இதெல்லாம் ஞானிகளுக்கே வராது. ஏன்னா அவதான் ஞானியாச்சே. சாமி அவர் ரொம்ப ஞானி, எதுக்கும் அழமாட்டார், ஒரு சொட்டு கண்ணீர் அவருக்கு வராது, யார் போனாலும் அவருக்கு கவலை இல்லை, எது வந்தாலும் கவலை இல்லை. இப்படித்தானே ஞானியை பத்தி சொல்லுவோம். ஆனா பக்தனை பத்தி இப்படி சொல்ல முடியாது. பக்தன்னாலே அழணும், பக்தன்னாலே குரல் கரகரக்கணும், பக்தன்னாலே கால்லாம் நடுங்கணும், பேச்சு முடியாத இருக்கணும். ஆஹ்லாத சீத நேத்ராம்புகு புலகீகிருத காத்திரவான் சதா பரகுணாவிட்டா திரட்டவ்யா சர்வதேவிகி. ஆழ்வார்கள்லாம் பார்க்கச்சே ஞானின்னு சொல்லுவிழா, பக்தர்கள்னு சொல்லுவிழா. தன்னையே நாயக்கியா நினைச்சிருந்து தூது விடுறார் பெருமானை குறித்து. வண்டே நீ போய் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லு. ஒரு பறவையை விட்டு தூது விட்டு நான் ரொம்ப நாளா உனக்காக ஏங்கிட்டு இருக்கேன். அவன் இவர் என்ன ஞானி, இப்படிலாம் பறவையெல்லாம் தூது விட்டுருந்தா விஸ்வாமித்திரர் பறவை தூது விட்டார்னு எப்போன்னு சொல்லிவிடா.
சொல்லவே மாட்டோம். வசிஷ்டாச்சாரியர் பெருமானை குறித்து அழுதார்னு எந்த புத்தகத்திலேயான படிச்சிருக்கீங்களா? கிடையாது. அவர்கள்லாம் ஞானிகள், பரம ஞானிகள். ஆனா ஆழ்வார்கள்னு சொல்லும் போதே அன்புக்குத்தான் முக்கியத்துவம். ஆதரவு, பிரீத்தி, உள்ள முருகுதல், கண்களிலிருந்து கண்ணீர் பெருகுதல், இது ஞானம் முற்றின பக்தி. ஞானம்ங்கிறது இப்படி பாதே, பக்தின்னு இப்படி பாதை இல்லை. ஞானம்ங்கிற பாதையே முற்றணும். ஞானம்ங்கிறதோட அன்பு கலக்க வேண்டும். அது கலந்தத்தை தான் இந்த இடத்துல ஹனுமான் வெளிப்படுத்துறார். ராமா ஆயதாச்ச சுவிருத்தாச்ச பாகவ பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்காக கிமர்த்தம் ந விபூஷிதாக. இவ்வளவு அழகான திருமேனியை ஏன் ஆபரணங்களால நீ மூடல, எல்லாத்தையும் திறந்து போட்டு வந்திருக்கே ராமா, என் கண்ணெச்சில் பட்டுடும் போல் இருக்கேங்கிறார். சின்ன குழந்தைக்கு சாயங்கால வேளையானா சுத்தி போட்டு உள்ள கொண்டு போய் உட்காத்திடணும், உடம்பெல்லாம் மூடி மூடி வைக்கணும். திறந்து போட்டு வாசல்ல உட்காத்தி வச்சா எல்லா கண்ணும் ஒரு கண்ணா இருக்குமா சுவாமி? இந்த கண்ணு அந்த கண்ணு என்னென்னமோ கண்ணு இருக்கு. என் குழந்தை பேர்ல கண்ணு பட்டுதுன்னா அதுக்கு தான் வெள்ளிக்கிழமையானா சுத்தி போட்டியா, பூசணிக்காய் சுத்தி போட்டியா, எலுமிச்சம்பழம் சுத்தினியா, தொடப்பக்கட்டை சுத்தி போட்டியா, படிக்காரம் சுத்தி போட்டியா, எவ்வளவு வச்சிருக்கா? இதெல்லாம் அப்படியே ஞானத்தின் பால் பட்ட செயலன்னு யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. பிரேமத்தின் பால் பட்டது. இது எதுவும் ஞானியினுடைய வேலையே இல்லை. இது எல்லாமே அன்பு மிகுந்தவனுடைய வேலை. குழந்தைக்கு அம்மாவுக்கு அன்பு. அவள்கிட்ட வந்து நீ இதெல்லாம் சுத்தி போட்டுட்டு இருக்கியேன்னா, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா யார் எத்த சொன்னாலும் அந்த அம்மா பண்ணி பார்ப்போம். அவ உபனிஷத்து முழுக்க தெரிஞ்சவளாவே இருக்கட்டும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா பண்ணுவளா இல்லையா? அப்ப ஞானம் மீது இருந்து இருக்காது, பிரேமம் தான் மீது இருந்திருக்கும். ஆழ்வார் பெருமானை பார்த்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உன் சேவடி செவ்விதிருக்காப்பு, நீ நன்னா இருக்கணுங்கிறார். அவர் நன்னா இருக்கணும் நம்மளை பார்த்து சொல்லணுமா, நாம அவரை பார்த்து நன்னா இருக்கணும்னு சொல்லணுமா? நான் யாரு சுவாமி, ஒண்ணும் இல்லை, நான் அவரை சொல்றேன் என்னால் அவர் ஞானத்தின் பால் பேசல, பிரேமத்தின் பால் பேசியிருக்கார். அது கீழ்நிலையை காட்டிலும் உயர்ந்த நிலை. இது ஆழ்வார் பண்றாருன்னா புரியுறது, ஹனுமார் பண்றாருன்னா புரியணும். இப்ப நான் சொல்ல வந்த ஸ்லோகம் அதுக்கு தான். ஆயதாச்ச சுவிருத்தாச்ச, நீண்டவர்களும் உருண்டவர்களும் இரும்பு உலக்கைகளுக்கு ஒப்பான இந்த திருக்கைகளை ராமா எதனால நீ ஆபரணங்களால மறைக்கல, இப்படி திறந்து போட்டு வந்திருக்கியே, இத்தனை அழகு ஆகாது, என் கண்ணே பட்டுடும் போல் இருக்கே, கொஞ்சம் ஏதான ரெண்டு பீதாம்பரத்தை வச்சு மறைச்சு கூடாதா, ரெண்டு ஆபரணங்களை வைத்து மறைக்கூடாதான்னு கேட்டார். அப்ப அவர் எண்ணம் ஒன்னும் அத்தனை அழகு, ஞானி அழகில் ஈடுபட மாட்டான். ஞானி ஞானத்துலதான் ஈடுபடுவான், மோட்சத்துலதான் ஈடுபடுவான். அழகுன்னு பார்த்து ராமனுக்கு என்ன வந்துடுமோன்னு கலங்கணும்னால் பக்தி முத்திருந்தா தான் அந்த கலக்கமே வரும். இத்தனை ஞானியாக இருந்த அந்த கலங்கி பாடினார் ஹனுமார். ஏன் உன்னுடைய தோள்லாம் அப்படி திறந்து போட்டு வந்திருக்கே? சுவிருத்தாச்ச பாகவ பரிபோபமாக சர்வபூஷண பூஷார்காக கிமர்த்தம் நவிபூஷிதாக. எதனால நீ ஆபரணங்களால மறைக்கல ராமா, இப்படி வேணா வச்சுக்கிறியா? ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமாள்னு ஒரு பெருமை.
பெருமான் எழுந்தருளும் போது அப்படி தாளம் தட்டி அவருக்கு கொண்டாட்டங்கள்லாம் சொல்லுவா. நாமெல்லாம் ஆபரணங்களாலே அழகு பெறுபவர்கள், பெருமான் ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் அவர். நாம போய் ஆபரணம் வாங்கிட்டுறோம், எதுக்கு? ஒரு நப்பாசை, சுமாரா இருக்கிறனா கொஞ்சமான நன்னா தெரிய மாட்டேனா, இந்த நப்பாசையில வாங்கிட்டுறேன், அதெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டோம், வீணா செலவழிக்காதீங்க, வாங்குங்க, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, அதுக்குன்னு ஆசைப்பட்டு நான்லாம் அழகாயிட போறேன். அதெல்லாம் அழகாகிறது ஒருத்தி தான், அழகா இருக்கிறது ஒருத்தர் தான். அந்த சீதைக்கு அந்த ராமன் தான், அந்த ராமனுக்கு அந்த சீதை தான். அவர்கள் எத்தனையோ கோவில்களில் பார்த்தா ஒரு நகை நட்டு காணும். அந்த திருமங்கல்யத்தோட சீதை இருக்கா, கையில பிடிச்ச வில்லோட மட்டும்தான் ராமன் இருக்கார். அதுவும் வனவாச ராமனை சேவித்தோம்னா அவர் திருமேனியில ஒண்ணுமே இருக்கிறது இல்லை. அவருக்கு ஆடை, அலங்காரம், புஷ்பம், ஒரே விளக்கு, வாத்தியம், கச்சேரி, புறப்பாடு, இதெல்லாம் அழகா இருக்கா. திருமஞ்சனத்துக்காக மொத்தத்தையும் கேட்டுட்டு ஒரு துளசி மாலையோடு இருக்காரு. அப்ப பார்த்தா மனசு ஈடுபடுகிறதா? ரெண்டாவது தான் ஈடுபடும். அவருக்கு இந்த ஆபரணங்களால் அழகில்லை, ஆபரணத்துக்கு அழகு கொடுக்கும் பெருமாள். ராமா, ஒரு ரெண்டு ஆபரணத்தை போட்டிருந்தேன்னா அதுகளுக்கு ஒரு பாக்கியம் இருந்திருக்குமே. உன்னுடைய தோல்ல ஏறினதுனாலே நகைக்கு ஒரு பாக்கியம் கொடுக்க கூடாதான்னு ஹனுமார் கேட்டிருக்கணும்னால் அது பக்தியின் வெளிப்பாடு, பக்தியின் உச்ச நிலை, ஞானத்தின் உச்ச நிலை. இவ்வளவு நேரம் பார்த்தோம், மோட்சம் கொடுக்கிற பிரம்ம இவர் தானாங்கிறார், அதையும் கண்டுபிடிச்சிட்டார். அதே பிரேமத்தினுடைய உச்சகட்டம்னால் ராமன் எதுக்கு தோளை திறந்து போட்டுன்னு வர்றார், கொஞ்சம் தோளை மறைச்சுக்க கூடாதா, கண்ணெச்சிலே பட்டுடும் போல் இருக்கேன்னு கேட்டார். இது முதல்ல ராமனை பார்க்கச்சு. இப்ப முதல்ல சீதையை பார்க்கிறார். இது வரைக்கும் பார்க்கல, மேலிருந்து பார்க்கிறார். இது வரைக்கும் சீதையை பத்தி ஒண்ணு பெரிய ஞான அபிப்பிராயம்லாம் ஹனுமாருக்கு இல்லை. இப்பதான் முதல் தடவை பார்த்திருக்கார். இது ஏற்கனவே ராமன் பேர் பெருக்கப்பட்ட மோதிரத்தை கொடுத்து அனுப்புறார். ராமன் ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும். இந்த பக்கம் இன்னும் குரங்குகள்லாம் நீங்க போங்க, இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்கன்னு அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கார். ஹனுமான் அப்பவும் ஆர்வமா வரல, ஒரு மூலையா சுணக்கமா உட்காந்துருக்கார். ராமர் பார்த்து, நீர் வாரும், தெற்கு பக்கம் போறச்சே உம்மைத்தான் அனுப்ப போறேன், இந்த மோதிரத்தை பேர் பொறிக்கப்பட்ட ராமன் அதுல எழுதியிருக்கும். மும்மசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரமான ராம மந்திரம், அந்த மந்திரம் அதுல எழுதப்பட்டிருக்கு. அதை கொடுக்கணும்னா யாருன்னு மொத்தமா பாக்குறார். இவர் தான் சரியான அதிகாரி என்று இவர்கிட்ட கொடுக்குறார். நமக்கு என்ன தோணும், எப்படி ஹனுமானை ராமன் தேர்ந்தெடுத்தார்? யார்கிட்ட வேணா கொடுத்துருக்கலாம் இல்லையா, அங்கதன்ட்டே கொடுக்கலாம், மைந்தன், திவிதன், எத்தனையோ பேர் இருக்காளே. அவ எல்லாரும் சீத்தே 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 உடனே பார்க்கணும், தேடி ஆகணும், ராமனுக்கு என்னவோன்னு தவிச்சுன்னு இருக்கா. ஹனுமார் மகா ஞானி இல்லையா, பெரிய வைராக்கியம் உடையவர், பிரம்மச்சாரி வேற, நைட்டிக பிரம்மச்சாரி. அவருக்கு கல்யாணம் காட்சி கோலம் எதுவுமே தெரியாது. அதனால அவர் உள்ளத்துல மூலையில ஒரு நெருடல், இவ்வளவு பெரிய ராமன், சக்கரவர்த்தி திருமகன், அயோத்திக்கே அதிபதி, மனைவி ஒருத்தி தொலைஞ்சு போயிட்டான்னு ஒரு பெண்ணுக்கு இந்த பாடா படுத்துவர். இதுக்கு இவ்வளவு பெரிய சுக்ரீவன், இவ்வளவு பெரிய சேனை, தெற்க போனியா வடக்க போனியா மேற்கு என்ன பாடு சுவாமி, இவ்வளவெல்லாம் பண்ணணுமான்னு அவர் உள்ளத்துல தோன்றது அவருக்கு அது நியாயம்.
ஆனா மொத்தமா அது நியாயம் இல்லை. ஆனா அவர் உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நியாயமா இருந்தது. அவர் முன்னாடி வரல, வராம பின்னாடி உட்காந்துருக்கார். ராமன் பார்த்தார், சீதையை பத்தின உண்மை புரிஞ்சுக்கணும்னா இவர் தான் புரிஞ்சுக்கணும். மற்ற பேருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இவர் தான் இன்னும் சரியா தெரிஞ்சுக்கல. ஹனுமானே வாரும், மோதிரத்தை கொடுத்தார், தாவினார், அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வந்தாகிவிட்டது. இப்பவும் தன்னை பத்தின பெருமை அவருக்கு தெரியும், இத்தனை சக்தியோட வந்துட்டேன்னு. சீதையை முதல் தர சேவிக்கச்சு அவர் உள்ளத்துல என்ன தெரியுமா தோன்றது? ஸ்லோகம் அப்படியே சொல்றேன். துல்லசீல வயோவிருத்தாம் துல்லியாபஜன லட்சணம் ராகவோர்கதி வைதேகியம் தஞ்சையம் அசிதேக்ஷணா. அது மட்டும் இல்ல, துஷ்கரம் கிருத்தவான் ராமஹ ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி. உடனே அவர் உள்ளத்தில் தோன்றினது, இந்த சீதையை பிரிந்து இந்த ராமன் எப்படித்தான் இனி உயிரோடு இருக்கிறானோன்னார். வரச்சே என்ன சொல்லிட்டு வந்தார்? என்ன ஒரு சீத்தை தொலைஞ்சதுக்காக இந்த பாடான்னு வந்தார். இங்க வந்த உடனே இவளை பார்த்த தான் புரிஞ்சுது, இப்படியுமா ஒரு பெண்மணி இருக்க முடியும்? அது உலக அழகு இருக்கட்டும், பேரழகியா இருக்கட்டும், என்ன குணம், என்ன தேஜஸ், அவளை பார்த்தாலே கீழே விழுந்து நமஸ்கரிக்கத்தான் தோன்றது. அத்தனை பேருக்கு முக்தி பெற்று கொடுக்கிறாள் தேடுறது. இவளை விட்டு பிரிந்து ராமன் இன்னும் உயிரோடு இருக்காரே, ரொம்ப கடுமையான நெஞ்சுக்காரர் ராமன் வெய்கிறார் ஹனுமான். துஷ்கரம் கிருத்தவான் ராமஹா, ராமன் செய்ய முடியாததை செய்து விட்டார். ஹீனோயத் அனயா பிரபு, இந்த சீதையை பிரிந்து செய்ய முடியாத செய்தார். ராமனு பேர் வைக்கிறார் பிரபு. பிரபுனால் கஷ்டப்படுறவாளுடைய வருத்தம் தெரியாதவர் பிரபுவான். அங்கதான் உரை எழுதியிருக்கு. பிரபுக்கள்னு சொன்னாலே ஏழை எளிய மக்களுடைய துன்பம் தெரியாது. இப்ப ராமனை ஏன் பிரபுங்கிறார்? ஏழை எளிய சீதையினுடைய துன்பத்தை தெரியாம சந்தோஷமா இருக்காராம் ராமன். அடுத்த நிமிஷம் வெய்கிறார். இத்தனை நாழி ராமதாசன் ராமதூதன் சொல்லிட்டு வந்தார். சீதையை பார்த்த உடனே இப்படியுமா அந்த ராமன் நடந்துக்கணும், ரொம்ப கல் நெஞ்சக்காரரா இருக்க போல் இருக்கே, உயிரை உடனே விட்டுருக்க வேண்டாமோ. ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி. அப்போ ஒரு கேள்வி கேட்டுப்போம், ராமனே இழந்திருக்கணும், உயிர் பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறார். சீதையை பிரிஞ்சோன்னு உடனே ராமன் உயிரை விட்டுருக்கணும். விடலையேனால் ராமனை கொல்றதுக்கு ஏது சக்தி? யார் கொல்ல போறா? ராமன் உயிரை விடணும்னா எது கொல்லும்? ராமனே அந்த கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோ. ஹனுமானே அதுக்கு பதில் சொல்லிட்டார். ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி. உன்னை கத்தி வெட்டாது, அஸ்திரம் வெட்டாது ராமா, சீதையை பிரிந்தேங்கிற சோகம் உன்னை வெட்டியிருக்கணும். அதுவே நீ உனக்கு இல்லை போல் இருக்கே. மனைவியை பிரிந்தவன் அந்த சோகத்துல துன்பப்படணும். எங்கேயா நான் 10 நாள் ஊருக்கு போயிட்டு வரேன், பிறந்த வீட்டுக்கு போறேன்னு போயிருப்போம். இவருக்கு வெந்நீர் வைக்க கூட தெரியாது, இதுதான் வழக்கம். அவ அங்க போனவ வேணும்னு கூட்டு கேட்போம், என்ன எல்லாம் சமையெல்லாம் ஒழுங்கா நடக்கிறதா, தளிகை எல்லாம் ஆச்சா, சாப்பிட்டாச்சான்னா. இவர் வெந்நீரை காலில் கொட்டிட்டு நடக்கவே முடியாது இருப்பார். ஆனா சொல்றது மட்டும், நீ கிளம்பி போனியா, குழம்பு அது இது எல்லாம் தடபுடலா ரொம்ப நன்னா பண்ணி பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி நானும் சாப்பிட்டுக்கேன்னு இவர் சொல்லிட்டு இருப்பார்.
ஒன்னும் அதெல்லாம் இருக்காது. ஆனா இவர் இப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். மனைவி பிரிந்தாள்னு உடனேயே அந்த துக்கமே தெரியலையே, இந்த மட்டும் கிளம்பி போனாலேன்னு இருக்கிறாப்புல ராமன் இருக்காரே. ஹீனோய தனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந சோகேன அவசீததி. ராமனை மனக்கண்ணால கொண்டு உள்ளம்ங்கிற பீடத்துல வச்சிருந்தார். சீதைய கண்ணால நேர பார்த்துட்டார். துல்லசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம். அந்த ராமன் வயசுக்கு ஏத்த வயசு, ராமன் அழகுக்கு ஏத்தவள், ராமன் குணத்துக்கு ஏற்றவள், ராமனுடைய பண்புக்கு ஏற்றவள், ராமனின் செல்வத்துக்கு ஏற்றவள், இவளுக்கு ராமன் ஏற்றவனா அப்படின்னு ஒரு நிமிஷம் மாற்றி சிந்திக்க ஆரம்பிச்சுட்டார். துல்லசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணம் ராகவோர்கதி வைதேகியம் தஞ்செய்யம் அசிதேக்ஷணா. இதெல்லாம் ஒரு ஞானியனுடைய பேச்சா பக்தனுடைய பேச்சா? இதெல்லாம் அன்பு மிகுந்தவனுடைய பேச்சே தவிர அறிவாற்றலோட பேசுற பேச்சே இல்லை. அப்படின்னா அறிவில்லாத அன்போட பேசிட்டாரானால் அறிவிருக்கும் அவனுடைய அன்புன்னு புரிஞ்சுக்கணும். அறிவற்றவனுடைய அன்பு பிரயோஜனமே படாது. ஓஹோன்னு அறிவு இருக்கணும். அந்த அறிவின் பார்ல அது மேல கட்டப்பட்ட அஸ்திவாரம் நன்னா இருக்கணும். அதுக்கு மேல வீட்டுல நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ரொம்ப நன்னா இருக்கும். அஸ்திவாரம் ஆட்டம் காணிச்சே மேல ரொம்ப திரைச்சியில நன்னா போட்டேன்னா, கர்ம ஞானங்கிற அஸ்திவாரத்தை நன்றாக போட்டு விட்டால் மேல வீட்டை அலங்காரம் பண்ற மாதிரி பக்தி ரொம்ப நன்னா வளரும். அப்படிங்கிறதான் அனுமார் இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தார் சீதையினுடைய பேச்சுவார்த்தை, சீதை ராமனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் கேட்டாள். அங்கெல்லாம் ஒவ்வொன்னுலையும் ஹனுமானுடைய பக்தி தச்சன தெரியும், தெளிவா தெரியும். கடைசியா சீதைக்கு பேசிக்கொண்டே, எப்படி பேசினார், என்ன தேர்ந்தெடுத்தார்லாம் சொன்னேன். பேசிக்கொண்டே அருகிலே போனவர், இந்தாரும் மாதா சீதா, இதுதான் ராமபிரான் கொடுத்து அனுப்பிய மோதம், ஈதவன் கை மோதிரமேன்னு சொல்லி கையில கொடுத்தார். கிரகீத்வா பிரேக்ஷமானாசா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா ஜானகி முதிதா பவத். கிரகீத்வா வாங்கினாள், வாங்கினாள், முளைக்குவையில் வைத்தனள், தன் மார்போடே வைத்து தழுவிக்கொண்டாள். மோதிரம் கையில பட்டவளுக்கு ராமனுடைய விரல் தெரிஞ்சது, விரல் தோண்டினவளுக்கு கை மணிக்கட்டு தெரிஞ்சது, மணிக்கட்டு தெரிஞ்சவளுக்கு தோள்கள் தெரிந்தன. தோள் பார்த்தவள் ராமனே முன்னாடி நிற்கிறதா நினைத்து கொண்டு அனைத்தே கொண்டாள். கிரகீத்வா பிரேக்ஷமானாசா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரமிவ சம்பிராப்தா, பர்த்தாவையே அடைந்தா போலே ஜானகி முதிதா பவத். ராமனே நேர்கொடு நேரே நிற்கிறா போலே பேரானந்தத்தோடு இருந்தாள். பார்க்கிற ஹனுமாருக்கு பெத்தவரை போல பக்தனை போலே, யோ ராமன் முன்னாடி இல்லே, இது மோதிரந்தான் இவளுக்கு தெரிஞ்சா என்ன பாடுபடுவளோன்னு தவிப்போட இவர் நினைக்க, வந்த காரியம் முடிஞ்சது, மோதிரத்தை கொடுத்துட்டேன், சீதையை பார்த்துட்டேன், இதெல்லாம் தானே யாருக்கும் தோணும். இது ஒண்ணுமே அவருக்கு தோணலை. இந்த பெண்ணு ராமனே கிடைச்சிட்டதா சந்தோஷப்பட்டு இருக்காளே, நம்மால அதை கொண்டு சேர்க்க முடியலையே, இந்த மாதாவுக்கு நம்மால இன்னும் ஒண்ணும் பண்ண முடியலேன்னு உள்ளம் உருகி உடல் நெக்குருகி மனமும் உருகி போய் ஹனுமானும் கைகூப்பின கையோட இருக்கிறார். சீதையும் இப்பேற்பட்ட ஹனுமான் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தார், நம் குழந்தை நமக்கு நல்லது செய்திருக்கிறான்ங்கிற நன்றி உணர்வோடும் அருளோடும் சீதை இருந்தாள். அந்த மாதா சீதா அருள் புரிந்து கொண்டேன். ஹனுமானுடைய தலையில ஆசீர்வாதத்தை பொழிந்து கொண்டே இன்னைக்கு ராத்திரி முழுக்க இருக்கட்டும்.